தாய்லாந்து தலைநகர் பேங்காக்ல உள்ள சாலையில திடீரென ஏற்பட்ட பெரிய பள்ளத்துல கார்கள் விழுந்து நொறுங்கி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விபத்து தொடர்பான வீடியோ இணையத்துல வெளியாகி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீடியோவை நீங்க இப்ப பார்க்கலாம்.
เบา
கிட்டத்தட்ட 160 அடிக்கு மேலாக பெரும் பள்ளம் ஏற்பட்டிருக்கு. இந்த பள்ளத்துல வாகனங்கள் மட்டும் இல்லாம மின் கம்பங்களும் சாய்ந்து விழுந்திருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா இந்த விபத்துல உயிர் சேதம் எதுவுமே ஏற்படல. இந்த விபத்து நடந்த இடத்துல மீட்பு பணிகள் துரிதமா நடைபெற்று வருது. சாலைக்கு அடியில இருந்து சுத்திகரிப்பு குழாய்கள் வெடிச்சதால இந்த பெரும் பள்ளம் ஏற்பட்டதா எல்லாரும் சொல்றாங்க. இது இப்ப சோசியல் மீடியா எங்கேயுமே வந்து வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. இதை போல இன்னும் பல காணொலிகளை பார்க்கணும்னா நீங்க எங்க Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.